முத்து, உங்க அக்கா எங்கடா?
அர்ச்சனா ரொம்ப நேரம் எழுப்பி பார்த்தம்மா, எந்திரிக்கவே இல்லம்மா. எனக்கு தெரிஞ்சு காலேஜுக்கு போக மாட்டான்னு நினைக்கிறேம்மா.
என்னது, காலேஜுக்கு போக மாட்டாளா? இரு, அவளை என்னன்னு பாத்துட்டு வரேன்.
1 2 3.
ஏண்டி எரும மாடு, சோம்பேறி கழுத, நாய் மாதிரி கஷ்டப்பட்டு உங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டினா இப்படி இழுத்து போட்டு தூங்கிட்டு இருக்க.
ஐயோ ஐயோ, எதுக்குமா காலங்காத்தால வந்து என்ன எழுப்பின்னு இருக்க?
மணி 9 ஆகுதுடி, இன்னும் காலேஜ் கிளம்பாம இருக்க.
ஏய், மணி 7 தான் ஆகுது. அதுவும் இல்லாம இன்னைக்கு காலேஜ் லீவு.
யாரை ஏமாத்துற?
யாரை ஏமாத்துறது? இங்க பாரு, 7 மணின்னு காட்டுதா? கீழே சனிக்கிழமைன்னு காட்டுதா? இன்னைக்கு எனக்கு காலேஜ் லீவு. உன் போன் எங்க?
கீழே சார்ஜ் போட்டிருக்கேன்.
அதுலயும் போய் பாரு, இதே டைம் தான் காட்டும். ஆமா, எதுக்கு இப்ப நடிச்ச?
கீழே ஹாலில் உள்ள வாட்சில் 9 மணின்னு காமிச்சிச்சு. அதான் கோவத்துல வழக்கம் போல வந்து உன்னை அடிச்சு விட்டேன்.
என்னை அடிக்கிறதே நீ வழக்கமா வச்சிருக்கியாடி?
சரி சரி, கோச்சுக்காத. இந்த அடிய வர்ற திங்கக்கிழமைக்கு அட்வான்ஸா வச்சுக்கோ. எந்திரி எந்திரி, பல்ல விளக்கிட்டு வா, காப்பி போட்டு தரேன்.
எதே திங்கக்கிழமைக்கு அட்வான்ஸா? வர வர அட்வான்ஸ் எல்லாம் வந்து அடிச்சுட்டு போறா. லீவு நாள்ல எங்கேயாவது தூங்க முடியுதா ஒரு மனுஷனால? காலங்காத்தால இந்த கலகத்தை உண்டு பண்ண அந்த கம்முனாட்டி எவன்? திருட்டு மொழி முழிக்கிறான். இவன் தான். நீ தானே? இவன் தான், இவன் தான், இவன் சனியனே நாயே.
கண்டுபிடிச்சிட்டாலோ? அம்மா, ஐயோ, அடிக்காதடி.
காலங்காத்தால உனக்கு பல்லு விளக்குறதுக்கு துப்பு மயிர காணும். டிராபிக் லைட் மாதிரி மூஞ்சில என்னடா விபூதி குங்குமம் சந்தனம். அழிடா, அழி, அழிக்கல நான் உன்னை அழிச்சிருவேன்டா.
அச்சுமா, தங்கம், வைரம், செல்லம், எங்கம்மா இருக்க?
ஐயோப்பா, அப்பா அதை வந்துட்டேன்ப்பா. அப்பாப்பா அப்பா இங்கதான் இருக்கேன், கீழே குனிஞ்சு பாரு. ஆ.
அப்பா, எப்பவும் போல இன்னைக்கும் உன் முகத்திலே முழிச்சிட்டமா. நான் கூட உங்க அம்மாவோ இல்ல இந்த தர்தல முகத்துல முழிச்சிட்டோன்னு பயந்துட்டு இருந்தோமா.
ஏய்
ஏய் சீப்பா, என் பொண்ணு முகத்துல முழிச்சாதான் எனக்கு இன்னைக்கு பொழுதே விடியும்.
தெரியும்பா.
ஏ அர்ச்சனா,
ஆரம்பிச்சிட்டாமா உங்க அம்மா.
இப்பதான் நீ கொஞ்ச நேரம் 2 நிமிஷம் சந்தோஷப்பட்டேன். பொருட்கள் எல்லாம் உன் பொண்டாட்டிக்கு என்னடி?
ம்.
மா காலேஜ் கிளம்பிட்டேன்.
ஆ இந்தா லஞ்ச் பாக்ஸ்.
ம்.
இத பாரு, வரும்போது டிஃபன் பாக்ஸ கழுவாம வர்றது, காலேஜில் மறந்துட்டு வந்துட்டேன், பஸ்ஸில் விட்டுட்டு வந்துட்டேன்னு இந்த கதையை அளந்துட்டு டிஃபன் பாக்ஸை தொலைச்சிட்டு வந்த அடுத்த ஒரு வாரத்துக்கு உனக்கு சோறு போட மாட்டேன், புரிஞ்சதா?
இந்த டிஃபன் பாக்ஸ் மேல இருக்கிற பாசம் கூட பெத்த பொண்ணு மேல இல்ல. இதெல்லாம் ஒரு தாய்.
ஆ?
Okay bye.
அர்ச்சனா, அர்ச்சனா, சாப்பாடு எடுத்தீங்கம்மா?
இருக்குப்பா.
ஐடி கார்டு புக்ஸ்லாம் எடுத்துட்டியா?
எடுத்துக்கிட்டேன். எல்லாமே எடுத்துக்கிட்டேன்ப்பா.
சரிம்மா, இதை வந்து சாப்பாட்டுக்கு தொட்டுக்கு வச்சுக்குமா.
சரி.
இந்தாம்மா, செலவுக்கு வச்சுக்குமா.
சரிப்பா.
அப்பா, எனக்கும் சிப்ஸு காசு.
என்னைக்கு இல்லாம இன்னைக்கு ரொம்ப கேவலமா இருக்கானே.
ஏய், எங்க போற நீ?
ஸ்கூலுக்கு போறேன்பா.
ஸ்கூலுக்கா?
எஸ்பா.
டேய், ஸ்கூலுக்குன்னு ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்க. ஏண்டி, உன் பையன் ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டுக்கின்னு எங்கேயோ பொறுக்க போறான். சிப்ஸ் பேக்கெட்லாம் கேட்கறான். பாருக்கு போறான்னு நினைக்கிறேன். அவனை என்னன்னு கேளு.
இருக்கும்.
ஸ்கூலுக்கு தான் போறேன். எப்பா ஏன்பா இப்படி எல்லாம் பேசுற? அம்மா பாய்மா, ஸ்கூலுக்கு போறேம்மா.
பா, நான் எங்கேயோ பொறுக்க போகுது விடுப்பா. சரி, நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
பாய்மா.
பாய்.
அம்மா.
ஆ?
அம்மா, மேட்ச் ஆட போறேம்மா.
சரிடா, சாப்பிடறதுக்கு சீக்கிரம் வந்துரு, சரியா?
ஓகேம்மா. பிரியாணி சமைச்சு வை. வரேம்மா.
டேய்.
ஏய்.
சிப்ப. டேய், சாவச்சிருவேன் புறம்போக்கு. Excuse me.
ஆ?
Friend வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஏய், ஃப்ரெண்டு வீட்டுக்கா? எந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு?
ஆரம்பிச்சிட்டான்.
பையனா பொண்ணா?
என்ன சொல்றது?
எப்படி போற?
How?
எதுல போற?
மெனி கொஸ்டின்ஸ்.
எப்ப வருவ? நீ தனியா போறியா இல்ல கூட யாராவது பசங்க வராங்களா?
இரு, நான் என் ஃப்ரெண்டு மோனி வீட்டுக்கு தாண்டி போறேன். சத்தியமா அவ பொண்ணுதான். இந்த 2 ஸ்டாப் தள்ளி தான் அவ வீடு இருக்கு. காலேஜ் ப்ராஜெக்ட பத்தி டிஸ்கஸ் பண்ண போறேன். கவர்மெண்ட் பஸ்ல தான் போறேன். சாயந்தரம் 5 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துருவேன். அங்கேயும் அவங்க அம்மா உன்ன மாதிரியே பசங்க பேச்ச வீட்டுல எடுத்தாலே வெட்டி போட்டுருவாங்க. போதுமா? எவ்வளவு சை.
ஹேய், அவ ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போ.
ஏன் அவளுக்கு ஃபோன் பண்ணி காலர் டியூன் செக் பண்ண போறியா?
ஹேய், குடுன்னா குடுக்கணும், தேவையில்லாத கேள்வி கேட்க கூடாது. காலம் கெட்டு கிடக்குதுடி.
அனுப்பி வைக்கிறேன்.
வயசு பொண்ண வெளியில அனுப்பிட்டு என் வயித்துல நெருப்ப கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கேன்டி.
ஃபேன்ல போய் நில்றி யாரிடம்.
என்ன சொன்ன?
ஐயோ, அடிக்கிறான்.